தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் திறந்து வைத்தார். கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளும் வகையில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி மாநகர கிழக்கு பகுதி முன்னாள் துணை மேயரும் கிழக்கு பகுதி செயலாளருமான சேவியர் ஏற்பாட்டில் திரேஸ்புரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால நீர்மோர் பந்தலை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் திறந்து வைத்தார். அப்போது அவர் இளநீர், மோர், ரோஸ் மில்க், நன்னாரி சர்பத், தர்பூசணி, கிர்னி பழம் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்வில் மாநில வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செல்லப்பாண்டியன், கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேங்க் ராஜா, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் திருச்சிற்றம்பலம், மனுவேல் ராஜ், பகுதி கழக செயலாளர்கள் முருகன், ஜெயகணேஷ், வடக்கு பகுதி பொறுப்பாளர் செண்பக செல்வன், மாவட்ட வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் சரவண பெருமாள், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் டைகர் சிவா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் சுரேஷ் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.